Hello all, welcome to sendhurinstitute. இன்றைக்கி நம்ம செயின் ஸ்டிச் எப்படி போடுறது அப்படின்னு பார்க்கலாமா? அதுக்கு நான் மிஷின் த்ரெட் தான் எடுத்திருக்கேன். ஏன் மிஷின் த்ரெட்டில் சொல்லித்தரேன் அப்படின்னா பிகினர்ஸ்க்கெலாம் புரியணும் அப்படிங்கிறதுக்காக தான் சொல்லித்தரேன். நெக்ஸ்ட் கிளாஸில் சில்க் த்ரெட்டில் சொல்லித்தரேன். ஓகேங்களா? இப்போ நான் லைன் போட்டிருக்கேன். இப்போ நான் 14 நம்பர் துலிப் நீடில் தான் எடுத்திருக்கேன். ஓகேங்களா? இப்போ நாட் போட்டுட்டு கீழேருந்து அந்த த்ரெட்டை வந்து மேலே இழுக்கணும். உங்களுக்கு ஈஸியாக புரியணும் அப்படின்னா ஒரு விரலில் வந்து அந்த நூலை வந்து லூப் மாதிரி மாட்டிக்கோங்க. இப்போ நான் பண்ணுறேன் பாருங்கள், இந்த மாதிரி லூப் மாதிரி மாட்டிட்டு அந்த லூப்பை வந்து கீழே கொண்டு போங்க. கீழே கொண்டு போயிட்டு எங்கே லைன் போட்டிருக்கீங்களோ அங்கேருந்து மேலே இழுக்கணும். மேலே இழுத்து இப்படி இந்த மாதிரி இழுத்துட்டு எந்த அளவுக்கு உங்களுக்கு வந்து செயின் வேணுமோ அந்த அளவுக்கு நீளம் விட்டு கீழே குத்துங்க. குத்தி ஒரு சுற்று சுற்றி மேலே இழுக்கணும். எப்படி கீழே சுற்றுறது அப்படின்னு தெரில அப்படின்னா உங்களுக்கு அதையுமே நான் நெக்ஸ்ட்டு சொல்லித்தரேன் அடுத்த லைனில். இப்போ மேலே மட்டும் புரிஞ்சுக்கோங்க. ஓகேங்களா? இப்போ ஒரு குத்து குத்துறோம், மேலே கீழே சுற்றுறோம், மேலே இழுக்கிறோம். மேலே இழுக்கும் போது இந்த கட்டை விரல் வந்து லைட்டாக இப்படி ட்விஸ்ட் பண்ணணும். நான் காமிக்கிறேன் பாருங்கள். இந்த கட்டை விரல் வந்து லைட்டாக ட்விஸ்ட் பண்ணிங்கன்னா கீழே இருக்கிற நூல் வந்து மேலே ஈஸியாக வரும். நிறைய பேருக்கு கீழே விட்டுட்டு கீழே சுற்றி மேலே இழுக்கும் போது ஊசி மட்டும் வரும், நூல் வராது. அப்புறம் ஒரு சிலருக்கு மேலே இழுக்கும் போது துணியோடு சேர்த்து வரும். நிறைய மிஸ்டேக் இந்த மாதிரிலாம் நடக்கும். தப்பு பண்ணாமல் நம்ம எதுவுமே கற்றுக்க முடியாது. எத்தனை தடவை வந்து வரல அப்படின்னாலும் பரவாயில்ல, நீங்கள் இந்த மாதிரி ப்ராக்டிஸ் பண்ணிகிட்டே இருந்தீங்கன்னா வந்துடும். ஒரு லைன் போட்டுட்டு ஐயோ எனக்கு வரலையே, எனக்கு இது நான் வேண்டாம், இதை நான் கற்றுக்கல அப்படின்னு யாருமே நினைக்கக்கூடாது. ஈஸியாக போடலாம். அதுக்காக தான் உங்களுக்கு நான் பொறுமையாக சொல்லிக் கொடுக்குறேன். கீழே குத்துறோம், ஒரு சுற்று சுற்றுறோம், மேலே இழுக்கும் போது கட்டை விரலை மட்டும் ட்விஸ்ட் பண்ணி மேலே இழுக்கிறோம். ஓகேங்களா? குத்திட்டு கீழே ஒரு சுற்று சுற்றி மேலே இழுக்கிறோம். இழுக்கும் போது லைட்டாக அந்த நீடில் வந்து கட்டை விரலை வச்சு ட்விஸ்ட் பண்ணிங்கன்னா நூல் வந்து ஈஸியாக மேலே வரும். ஓகேங்களா? அதுக்காக தான் இந்த டிப்ஸு. இப்போ இந்த லைனை முடிச்சுட்டு நாட் போட்டு நான் கம்ப்ளீட் பண்ணுறேன். இது உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். புரியலனா வாட்ஸ்அப் குரூப்பில் இருக்க ஸ்டூடெண்ட்ஸ் எனக்கு மெசேஜ் பண்ணுங்கள், நான் சொல்லி கொடுக்குறேன். ரொம்ப ஈஸி மெத்தட் தான் இது. வந்து ஒரு நூலில் போடுறதுனால உங்களுக்கு ஈஸியாக இருக்கும். நெக்ஸ்ட்டு நான் உங்களுக்கு சில்க் த்ரெட்டில் எப்படி போடுறதுன்னுமே சொல்லி கொடுக்குறேன் நெக்ஸ்ட் கிளாஸில். இப்போ மேலே பார்த்தாச்சு, இப்போ கீழே பார்க்கலாம். அதே மாதிரி தான் நூலை வந்து எடுத்திருக்கேன், லூப் மாதிரி ஒன்று வச்சுருக்கேன். ஃபஸ்ட்டு என்ன பண்ணணும்னோ அதே தான் இப்போ அடியில் காமிச்சிட்ருக்கேன், ஃப்ரேமுக்கு கீழே காமிச்சிட்ருக்கேன். ஓகேங்களா? இப்போ அந்த லூப்பை வந்து அந்த லைன் போட்டிருக்கேன் இல்லையா, அந்த இடத்துல வச்சுக்கோங்க. ஃபஸ்ட்டு காமிச்சது மேலே, இப்போ காமிக்கிறது கீழே. ஒரு லைன் மாதிரி போட்டுட்டு நான் இப்போ ஆரம்பிக்க போகிறேன். நீங்கள் நம்ம ஃப்ரீ கிளாஸில் ஜாயின் பண்ணணுன்னா ஸ்க்ரீனில் தெரிய நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணி ஜாயின் பண்ணிக்கோங்க. ஓகேங்களா?
இப்போ மேலேருந்து கீழே ஊசியை வந்து குத்துறேன். குத்திட்டு இந்த லூப் இருக்குல்ல, அந்த ஒரு விரலில் அந்த லூப்பை வந்து இந்த ஹூக்கில் மாட்டுறேன். மாட்டி இழுக்கிறேன். ஓகேங்களா? ஒரு நூலை மட்டும் இழுக்கிறேன். அப்போ தான் அந்த நாட் போய் அந்த துணியில் மாட்டிக்கும். ஓகேங்களா? இப்போ எனக்கு எந்த அளவுக்கு செயின் வேணுமோ அந்த அளவுக்கு நீளம் விட்டு குத்துறேன். குத்திட்டு ஒரு சுற்று சுற்றுறேன். கீழே அந்த ஊசியை நேராக 90 டிகிரியில் வச்சு அந்த நூலை சுற்றுனீங்கன்னா மட்டும்தான் உங்களுக்கு நூல் வந்து மேலே வரும். கோணையாக வச்சு சாய்ச்சி வச்சிங்கன்னா நூல் வந்து கீழே இருக்க நூல் மேலே வராது. ஓகேங்களா? இப்போ மறுபடியும் குத்துறேன். 90 டிகிரியில் வைக்கிறேன். ஒரு சுற்று சுற்றுறேன். மேலே இழுக்கும் போது கையை வந்து கட்டை விரலை ட்விஸ்ட் பண்ணிங்கன்னா மேலே கீழே இருக்க நூல் வந்து மேலே வந்துடும். இதில் புரியாததுக்கு ஒன்றுமே இல்லை, ரொம்ப சிம்பிள் தான். 10 தடவை 20 தடவை போட்டு ப்ராக்டிஸ் பண்ணிங்கன்னா உங்களுக்கு ஈஸியாக புரிஞ்சிடும். ஓகேங்களா? இப்போ குத்துறேன், ஒரு சுற்று சுற்றிக்கிறேன், மேலே இழுக்கிறேன். மேலே இழுக்கும் போது கட்டை விரலை ட்விஸ்ட் பண்ணணும், அவ்வளோதான். குத்திட்டு ஒரு சுற்று சுற்றுறேன். ரெண்டே பாயிண்ட்டு தான். கீழே மேலேருந்து ஊசியை வந்து கீழே குத்தும் போது 90 டிகிரியில் நேராக வச்சு சுற்றுனீங்கன்னா கரெக்டாக இருக்கும். அதே மாதிரி மேலே ட்விஸ்ட் பண்ணி மேலே இழுத்திங்கன்னா நூல் வந்து கரெக்டாக வந்துடும். நீங்கள் இதில் ரெண்டில் எது பண்ணலனாலும் இந்த மிஸ்டேக் பண்ணினீங்கன்னா உங்களுக்கு ஸ்டிச்சஸ் வந்து கரெக்டாக வராது. ஓகேங்களா? குத்துறேன், ஒரு சுற்று சுற்றுறேன், மேலே இழுக்கிறேன். இழுக்கும் போது நேராக 90 டிகிரியில் வச்சு இழுக்கணும். கட்டை விரலை கொஞ்சம் ட்விஸ்ட் பண்ணி மேலே இழுத்திங்கன்னா உங்களுக்கு கரெக்டாக ஸ்டிச் வந்துடும். ஓகேங்களா? நாட் போட்டு கம்ப்ளீட் பண்ணிவிடுங்க. இப்போ உங்களுக்கு நாட் நான் சொல்லிக் கொடுக்க மாட்டேன். ஏன் அப்படின்னா உங்களுக்கு கன்ஃபியூஸ் ஆகிடும். இப்போ நான் ஒரு நாட் மட்டும் போட்டு காமிக்கிறேன். புரியுதுன்னா பாருங்கள், இல்லைனா ஸ்டிச்சை மட்டும் போட்டு அனுப்புங்க. நெக்ஸ்ட் கிளாஸில் உங்களுக்கு நான் சொல்லிக் கொடுக்குறேன். ஓகேங்களா? இப்போ நான் நார்மலாக செயின் ஸ்டிச் போட்டுட்டு நாட் எப்படி போடுறது அப்படின்னு ஒரு தடவை சொல்கிறேன். புரிஞ்சிச்சு அப்படின்னா ஓகே போடுங்க. அப்படி இல்லைன்னா நான் நெக்ஸ்ட் கிளாஸ்லேயும் தெளிவாக சொல்லி கொடுக்குறேன். இப்போ நார்மலாக நான் செயின் ஸ்டிச் போட்டிருக்கேன். இப்போ வந்து உங்களுக்கு எந்த இடத்துல செயின் ஸ்டிச் வேணுமோ அந்த இடத்துல லூப்பை வந்து பெருசு பண்ணிக்கோங்க. பெருசு பண்ணிவிட்டு இது வந்து இப்போ எனக்கு இந்த இடத்துல நாட் வேணும், பெருசு பண்ணியிருக்கேன். இப்போ மறுபடியும் இன்னொரு லூப் வந்து பெருசாக கொண்டு வரேன். இதை விட மேலே இருக்க லூப் பெருசாக இருக்கணும். இப்போ இந்த பெரிய லூப்புக்குள்ளே ஊசியை விட்டு அந்த ஹூக்கில் வந்து அந்த சின்ன ஸ்டிச்சை வந்து இழுக்கிறேன். இழுக்கும் போது கீழே இழுக்கணும். கீழே நூலை பிடிச்சி இழுத்திங்கன்னா தான் உங்களுக்கு நாட்டு விழுவும். பாருங்கள் எவ்வளோ டைட்டாக விழுந்திருக்கு. அந்த லாக் மாதிரி இருக்குல்ல, அதை வந்து அந்த ஊசியில் வந்து நல்லா இழுத்து பிடிச்சிட்டு கீழே இழுத்திங்கன்னா உங்களுக்கு ஈஸியாக வந்து நாட்டு விழுந்துடும். ஓகேங்களா? புரிஞ்சிச்சுன்னா போடுங்க, இல்லைன்னா ஸ்டிச்சை மட்டும் போட்டு எனக்கு அனுப்புங்க. இந்த ஸ்டிச்சு பார்த்திங்கன்னா 10 லைன் போடணும். கண்டிப்பாக 10 லைனுக்கு குறைவாக போடக்கூடாது. ஏன்னா பிகினர்ஸ்க்கு வந்து ப்ராக்டிஸ் ரொம்ப முக்கியம் செயின் ஸ்டிச்சில். அதனால் நீங்கள் எனக்கு 10 லைன் போட்டு என்னோடய ஸ்டூடெண்ட்டாக இருந்தால் நீங்கள் சென்ட் பண்ணியிருக்கணும். இந்த கிளாஸ் பார்த்திங்கன்னா full and full free class தான். அதனால் கண்டிப்பாக எனக்கு 10 லைன் போட்டு அனுப்பியிருக்கணும். டெய்லி ஒரு ஸ்டிச்சுன்னு போட்டிங்கன்னா கூட 2 மாதத்தில் கிளாஸை வந்து முடிச்சிடலாம். ஓகேங்களா?
நம்ம கிளாஸில் ஜாயின் பண்ணணும் அப்படின்னா ஸ்க்ரீனில் தெரிய நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணி நம்ம குரூப்பில் ஜாயின் பண்ணிக்கோங்க. Full and full free class தான். இந்த ஆஃபர் இந்த மந்தோட முடிஞ்சாலும் முடிஞ்சிடும். ஏன்னா நிறைய பேர் கால் மெசேஜ் எல்லாம் பண்ணிகிட்டே இருக்காங்க. அதனால் இந்த ஆஃபர் வந்து லிமிட்டட் மட்டும்தான். உடனே ஃபோன் பண்ணி உடனே வாட்ஸ்அப் பண்ணி ஜாயின் பண்ணிக்கோங்க. கால் பண்ணுறத விட வாட்ஸ்அப் பண்ணி ஜாயின் பண்ணிக்கோங்க. நீங்கள் இப்போ தான் நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்ம போடுற வீடியோஸ் அப்டேட்ஸ்லாம் உங்களால் உடனே தெரிஞ்சுக்க முடியும். இந்த கிளாஸ் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குன்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி மெம்பர்ஸ்க்கு கண்டிப்பாக ஷேர் பண்ணுங்கள். அவங்களுக்குமே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இந்த செயின் ஸ்டிச் பார்த்திங்கன்னா இப்போ நார்மல் மிஷின் த்ரெட்டை வச்சு சிம்பிளாக தான் சொல்லி கொடுத்துருக்கேன். ஓகேங்களா? நெக்ஸ்ட்டு நான் சில்க் த்ரெட்டை வச்சும் செயின் ஸ்டிச் சொல்லி கொடுப்பேன். இது சும்மா பேசிக்காக உங்களுக்கு தெரியணும் எப்படி போடுறீங்கன்னு பார்க்கலாங்கிறதுக்காக தான் இந்த வீடியோ. இதில் 10 லைன்ஸ் போட்டு சென்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைக் பண்ணுங்கள், உங்களோட கமெண்ட்ஸை ஷேர் பண்ணுங்கள். பாய்.